வணக்கம் biggbossseason8. நான் அந்த சௌந்தர்யாவுக்கு வந்து கேம் தெரியலன்னு யாராவது சொல்லிடாதீங்க. She's a perfect Bigg Boss contestant. உண்மையிலேயே வெரி கிளவர் பிளேயருங்க. உள்ளே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப புத்திசாலியான பொண்ணு அதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் சொன்னது மாதிரி அது ஆன் ஆஃப் மோடில் போட்டு விளாண்டுக்கிட்டே இருக்குது அந்த பொண்ணு. ஒரு வீக்கில் வந்து ரிசர்வ்டாக இருக்குது, இன்னொரு வீக்கில் வந்து ஏறி அடிக்குது. பயங்கரமான பிளேயருங்க அது, வெரி கிரேட் பிளேயர். அதுவும் இல்லாமல் யாரை அடித்தா வெளியே தெரியும் அப்படிங்கிறது மாதிரி கரெக்டாக முத்துக்குமரனையே கரெக்டாக குறி வச்சு அடிச்சுட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருங்களேன், ஒவ்வொரு அந்த நாமினேஷனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இன்றைக்கி நடந்த காலையில் நடந்த அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி அதில் இருந்தாலும் சரி, இப்போ கூட ஒரு சம்பவம் நடத்துச்சு. அந்த பிளேட் கழுவுறதுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுப்போம்ல, அந்த டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஸோ பிக் பாஸ் கொடுத்தார்ல எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு, எல்லாரையும் இல்லை சாரி, அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மரை ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு, அதை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இந்த பிளேட் கழுவுறதுக்குரிய டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அது வந்து வயிற்றுச்சலை கொட்டுது, பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுக்குதுங்க. அது ஆக்சுவலாக அதை வந்து பனிஷ்மெண்ட்டாக கொடுத்துருப்பாரு பிக் பாஸ் ஹோஸ்ட் பெர்ஃபார்மருக்கு. இந்த பொண்ணு வந்து டாஸ்க்காக கொடுக்குது உங்களுக்கு, பிளேட் கழுவுறவங்களுக்கு வந்து டாஸ்க்காக கொடுக்குது. இந்த பொண்ணு நிற்க வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு ஸோ ஒவ்வொருத்தரையும் வறுத்து எடுக்குது. <laughs> என்ன சொல்லுது, நம்ம விசாலை சொன்னதெல்லாம் ஓகேங்க, நீ வந்து முன்னாடி பேச மாட்டியா, பின்னாடி போய் தான் கலாய்ப்பியா எல்லாரையும். ஸோ ஏன்னா அது என்ன மனசு வச்சுருக்குன்னா, அந்த முன்னாடி கலாய்ச்சிருப்பான்ல சேதுபதி கூட வார்னிங் கொடுத்துருப்பார்ல, ஸோ அதை வச்சு சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ரேயனை பார்த்து சொல்லுது, நீ என்ன எதுக்கு வந்த, உனக்குன்னு அந்த சுய புத்தியே இல்லையா, சும்மா உட்காந்துட்டு இருக்கதான் வந்தியா அப்படி இப்படின்னு. ரேயனோட மைண்ட் வைஸ் எப்படி இருக்கும், என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, அந்த மாதிரி தான் இருக்கும். போன வாரம் ஃபுல்லாக அவனோடய சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவனையே ஏறி அடிக்குது, பயங்கரமாக இருக்குது. ஸோ முத்துக்குமரன் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, நீ வந்து பிக் பாஸ் வீட்டையே தூக்கி நிறுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு நாள் டம்முன்னு விழுந்துருவ, ஒன்றும் இல்லாமல் போயிடுவ அப்படி இப்படின்னு சொல்லுதுங்க. நீ வந்து அடுத்தவங்க மைண்டை கழுவி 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 விளாண்டுக்கிட்டு இருக்க, அடுத்தவங்க கேமை வந்து நீ விளாண்டுக்கிட்டு இருக்க, அடுத்தவங்கள முட்டாள் நினச்சி நீ புத்திசாலி நினச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கியா, இப்படிலாம் விளாண்டா நீ ஜெயிக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி விளாடுறது வந்து சௌந்தர்யா தான் அந்த மாதிரி விளாடுது. ஸோ அடுத்தவங்களெல்லாம் முட்டாள் நினச்சி இதுதான் ஒரு வீக்கில் நல்ல கத்தி விளாடுது, இன்னொரு வீக்கில் அப்படியே சைலண்டாக விளாடுது. ஸோ இந்த பொண்ணு வெளியே சொல்லும் போதே சொல்லியிருக்கு, வரும்போதே 8 வருஷமாக நான் பிக் பாஸ்க்கு ட்ரை பண்ணி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. ஸோ அது எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகி வந்திருக்குன்னு நீங்களே யோசித்து பாருங்கள். இதே தான் ஜாக்லின் வந்து இன்றைக்கி ரோஸ்ட் பண்ணும்போது சொன்னாங்க, ஏம்மா உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தயவு செய்து சொல்லாத, பிக் பாஸோட சார்ட்டே நீ தான் வச்சுருக்க, அதனால் உங்கள்கிட்ட இருந்து உன்கிட்ட இருந்தே நான் கற்றுக்கிறேன்னு போல இருக்குது, தயவுசெய்து இந்த மாதிரி சொல்லவே சொல்லாத, பிக் பாஸையே கரைச்சி குடிச்சிட்டு வந்த ஒரே ஆள் நீ தான் அந்த பிக் பாஸ் வீட்டில், ஸோ தயவுசெய்து அப்படி சொல்லாதம்மா அப்படின்னு வந்து ஜாக்லினே சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரே கண்ணு முத்துக்குமரனை அடித்து தூக்கணும், அதுதான் ஒன்று. ஸோ முத்துக்குமரன் அடித்து வெளியே அனுப்பிட்டோம்னா நம்மளுக்கு கப்படா அப்படிங்கிறது மாதிரி சௌந்தர்யா மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருச்சு. அதே தான் இங்கே வெளியவும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும் நாமினேஷனில் வந்தால் முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு இருப்பாப்புல, நான் சௌந்தர்யா செகண்டில் இருக்குது. ஸோ எப்படி கணிக்குதுன்னு பாருங்கள், அந்த பொண்ணு பயங்கரமாக கணிக்குதுங்க. ஸோ சௌந்தர்யா இது ஜாக்லின் கூட சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாரையும் கரெக்டாக கணிக்கிற, யார் உள்ளே போவா, யார் வெளியே வருவா, யார் எப்படி எப்படி எந்த வீக்கில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத. ஸோ இதே சௌந்தர்யாவை முத்துக்குமரன் ஆல்ரெடி கணிச்சிருப்பார். பயங்கரமாக இருக்குது.